ஆர்ப்பாட்டக்காரர்கள் வீட்டை போய் தகாத முறையில் தூசணங்களால் எல்லாம் பேசியிருக்கிறோம். நான் இங்கே 8 பேரை
இவர்கள் நிரூபிப்பார்களா என்று நான் கேட்கின்றேன். வாயால் பல விதங்களை கதைக்க முடியும். ஆனால் அவரால் ஆதாரபூர்வமாக அவள் அவ்விடத்திற்கும் பதில் கூறுவாறு தவறு செய்திருக்கிறார். என்ன தவறு செய்திருக்கிறார் என்று ஆதாரமாக காட்ட முடியுமா என்று நான் கேட்கின்றேன்.
ஜிஎம் சேரோ மேனேஜரோ இங்க வேலை செய்யற உத்தியோகத்தரோ ஆறுக்கும் கெடுதி நிற்குது.
அறிவிச்சாலும் இல்லாம நீங்கள் கடமைக்கு பாருங்கோ, உடனடியா வாருங்கோ, தின வேலை தரலாம். தினம்
முன்வைத்த கருத்துக்கள் வேறு, இப்போது ஆர்ப்பாட்டம் செய்கின்ற கருத்துக்கள் வேறு. தாங்கள்
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தேசிய உப்பு நிறுவனம் ஆனையிறவு உப்பளத்தில் இருந்து உங்களோட கதைச்சு கொண்டிருக்கிறோம். என்னென்னு கேட்டால், நாங்கள் சில எதிர்ப்பு சம்பவங்களை சந்திச்சு கொண்டிருக்கிறோம். எங்களுடைய ஒரு பகுதி ஊழியர்கள் இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களிலும் எதிர்ப்பு பேரணிகளிலும் கலந்து கொண்டிருக்கிறோம். அது ஒரு புறம் இருக்க, அதற்கு எதிர்ப்பக்கமாக நாங்கள் எங்களுடைய நிறுவனத்தினுடைய அபிப்பிராயம் சம்பந்தமாக உங்களோட நாங்கள் கதைக்க வேண்டி இருக்குது. தொடர்ந்து மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டி இருக்கிற காரணத்தால
மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது இன்று வந்து இந்த தேசிய உப்பு நிறுவனமானது இன்று ஒரு உலகத்திலே பேசு பொருளாக அமைந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே பலதரப்பட்ட வாதங்கள் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த உலகத்திலே இருக்கின்ற அனைத்து மக்களும் இன்று பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே நான் ஒரு அரச ஊழியர். இப்போது என் முன்னில் நிற்கிறவர்கள் இங்கு வேலை செய்கின்ற ஊழியர்கள். அந்த வகையிலே இங்கு இப்போ தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போராட்டத்தின் இருக்கின்ற ஒவ்வொரு நபர்களிலும் ஒரு பகுதியினர் இந்த பக்கமாகவும் ஒரு பகுதியினர் அடுத்த பக்கமாகவும் இருந்து போராட்டம் ஒன்றை நடத்தி கொண்டிருக்கின்றனர். இந்த ஆனையிறவு உப்பளத்தினுடைய ஊழியர்களது தொழிலானது சீசனல் வேலை, அதாவது பருவகால வேலை என்றதுதான் உண்மையான விடயம். அது வந்து என்னன்னு சொல்ற, மழை காலம் என்று சொன்னால் அவர்களுக்கு வேலை இல்லை. மழைக்காலம் அல்லாத பகுதிகளில் அவர்களுக்கு இது வந்து ரெண்டு போகமாக, இப்ப அது வயல் விதைக்கிற போகம் மாதிரி இது வந்து ரெண்டு போகமாக இங்கு அந்த உப்பு உற்பத்திகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே இன்று இந்த உப்பு உற்பத்தியானது மழைகள் காலம் வந்தால் இங்கு அந்த உற்பத்தி தடைப்படுகின்றது வழமையான ஒன்று. அதிலே தடைப்பட்டு கொண்டிருக்கின்ற போதுதான் தற்போது இவ்வாறான ஒரு சிறிய பிரச்சனை இங்கு உருவாகி கொண்டிருந்தது. இருந்த வகையிலே நிறைய கேள்விகள், நிறைய விமர்சனங்கள் இங்கு போய்கொண்டிருக்கின்றது. அதாவது என்னன்னு சொன்னா, இங்க வந்து அவர்கள் வைக்கப்பட்ட கோரிக்கையானது பலதரப்பட்ட கோரிக்கைகள் வைத்திருக்கின்றார்கள். அந்த கோரிக்கைகளிலே உண்மையாக இங்கு கூறப்படுகின்ற கோரிக்கையானது அவர்கள் முன்வைக்கின்ற வாயால், தமது வாய்களால் சொற்களால் முன்வைக்கின்ற கோரிக்கைகளுக்கு ஒன்றுக்கு முன் முரண்பட்டதாக கோரிக்கைகள் தான் இங்கு இருக்கின்றது. அந்த வகையிலே நான் இந்த உப்பளத்தில் 2017ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரை வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். அந்த செய்கின்றது நிமித்தம் இங்கு பலதரப்பட்ட இப்ப நான் குறைந்தது 8 வருஷங்கள் பூர்த்தி ஆகிய நிலையை அண்டி இருக்கின்றேன். அந்த 8 வருடங்களிலும் நான் நடக்கின்ற பிரச்சனைகளை பார்க்கின்ற போது இங்கு இதுவரையில் எதுவித அசம்பாவிதமும் நடந்ததாக இல்லை. உண்மையிலே ஒரு குடும்பம் மாதிரி தான் இந்த உப்பளம் என்றது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. தற்போது ஒரு சில நபர்களால் இங்கே உப்பள திரிவுபடுத்தி ஒரு பிரச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே நான் அந்த விஷயத்தை ஒரு தரப்பட்ட கருத்துக்களை இங்கு பல விதமாக முன்வைக்கின்ற போது நாங்கள் விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கின்றோம். அதோடு எங்களுக்கு அது ஒரு பல இடங்களில் செல்கின்ற போது எங்களை நாங்கள் பதில் சொல்ல முடியாத ஒரு நிலைமை எங்களுக்கு காணப்படுகிறது. ஆக அதற்காகத்தான் நாங்கள் இன்று இவ்வளவு பேரும் முன்வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். உள்ள பிரச்சனை ஒரு பக்கத்து தரப்பு நியாயத்தை கேட்டு யாருமே முடிவெடுத்து விடக்கூடாது என்பதற்காகவே இங்கு அனைவரும் கூடியிருக்கின்றோம். அந்த வகையிலே அவரவர் பதில்களை அவரவர் இங்கு என்னத்திற்காக என்ன மாதிரியான பிரச்சனைகள் இடம்பெறுகின்றது, ஒரு உண்மையாகவே இங்க வச்சு முன்வைத்த கருத்துக்கள் வேறு, இப்போது ஆர்ப்பாட்டம் செய்கின்ற கருத்துக்கள் வேறு. தாங்கள் முன்வைத்திருக்கிற கருத்துக்கள் வந்து பலதரப்பட்ட கருத்துக்கள் வைத்திருக்கிறார். ஆனா இப்போது முடிவில் வந்து நிற்கின்றது முகாமையாளரை மாற்ற வேண்டும். நான் கேட்கின்றேன், முகாமையாளரை மாற்றுவது எப்படி? அதை ஒரு முகாமையாளர் எந்த ஒரு தவறும் செய்யா ஒரு முகாமையாளரை எப்படி மாற்றுவது?
இது எத்தனை ஏக்கர் உப்பளம்? 600 ஏக்கருக்கு எத்தனை பெர்மனன்ட் தொழிலாளிகள் வேலை செய்யணும்?
பெர்மனன்ட் இது மாதிரியான பெர்மனன்ட் நீங்க கேக்குறீங்க.
பெர்மனண்டா இவர் நிரந்தரமாக இங்க தொழில் செய்யற ஆட்கள்.
ஒபிஸ் எல்லாம் ஒபிஸ் இல்ல, லேபர்ஸ்
ஆபீஸ் இல்ல, லேபர்ஸ் மட்டும்.
பெர்மனன்ட் உத்தியோகத்தர் சொன்னா 9 பேர் பெர்மனண்டா, அரசு அங்கீகாரம் பெற்ற பெர்மனண்டானாக்கள் 9 பேர் இருக்கிறார். கேஷுவல் என்று சொல்லி 14 பேர், மொத்தமாக 14 பேர் இருக்கிறார். மற்றது வந்து 14 பேர் தான் இந்த கேஷுவல் வேலைக்காரரை நிப்பாட்ட முடியாது, அவர்கள் தொடர்ச்சியான வேலை செய்கின்ற ஒருவர். மற்றது வந்து பருவகால ஊழியர்கள் என்று இங்கு நான் நினைக்கிறேன் குறைந்தது 700 EPF நம்பரை தாண்டி இருக்கும்,
450.
50 EPF நம்பரை தாண்டி இருக்கும். இங்கு என்னன்னு சொன்னா ஆரம்பத்தில் வேலைக்கு வருவார்கள். வேலை இங்கு கடினமான வேலைகள் தான். ஆகவே அந்த வேலைகளை வந்தவுடன் தாங்களாகவே நின்று விடுவார்கள். ஏனென்று சொன்னா அங்க பின்ன வேலைகள் நிறைய வேலைகள் இருக்கின்றன, பலதரப்பட்ட வேலைகள் இருக்கின்றன. உப்பு இழுக்கிறது மாத்திரமல்ல, சாதாரணமான வேலைகளும் நிறைய இருக்கின்றன. அந்த வகையிலே மிச்சம் இவை
சாதாரண வேலைன்றதை விட சாதாரண வேலைகளும் இருக்குது, கடினமான வேலைகளும் இருக்குது. அந்த வேலையை அவரவர்களுக்கு ஏற்ற வகையில சரியான முறையில பகிர்ந்து வேலை வழங்கப்பட்டு இருக்குது. அந்த நிலையில அவைகள் தங்களின் விருப்பத்துக்கு இந்த கடமையை தொடர்ந்தும் செய்யலாம், அல்லது அவர்களாகவே அந்த வேலையில இருந்து விலத்தி நிற்கிற சம்பவங்களும் இருக்கு. அது அவற்றை தனிப்பட்ட பிரச்சனை.
அதை நாங்கள் வந்து அவ வேலைக்கு வர இல்லை அல்லது வேலைக்கு பாருங்கன்றதை விட இப்ப இறுதியா சந்திப்பின் போது பொது முகாமையாளர் முகாமையாளர்கள் போலீஸ் உத்தியோகத்தர்மார் எல்லாரும் சந்திச்சு இறுதிக்கு சந்தர்ப்பத்தில் எங்கட சக பணியாளர்களை கலந்துரையாடல் வைத்து கூப்பிட்டு நீங்கள் உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை, நாங்கள் உங்களுக்கு எந்த விதமான முன் அனுமதியும் முன் அறிவித்தலும் இல்லாமல் நீங்கள் கடமைக்கு பாருங்கோ, உடனடியா பாருங்கோ, தின வேலை தரலாம், தினமும் வேலை வழங்கப்பட்டு கொண்டுதான் இருக்குது. ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல மழைச்சூழல் காரணத்தால அந்த வேலையில பகிபாகம் மாற்றப்பட்டிருக்குதே தவிர மற்றபடி தொடர்ந்து வேலை வழங்கலாம், தொடர்ந்து வேலை வழங்கப்பட்டு கொண்டிருக்கு. இதுல இந்த இப்ப நிக்கிற நாங்களெல்லாம் அப்படித்தான், அதே போலதான் வேலை வழங்கப்பட்டு கொண்டிருக்கா. வாருங்கோண்டு சொல்லியும் அவர்கள் இதுக்கு வராத காரணம் அவைக்குத்தான் தெரியும். அது என்ன நடந்து கொண்டிருக்கிறன்றது ஒரு மர்ம பொருளா இருக்கு.
நான் இதுல வந்து யோசிக்கிறேன் எப்படி என்று சொன்னா, இதுல வந்து உண்மையாவே வேலைகள் தேவை என்று சொன்னா வேலைகள் சம்பந்தமான விடயங்களை முகாமையாளர் அந்த நிர்வாகத்தின் ஊடாகத்தான் அதை தீர்த்து கொள்ள முடியும். இதில் வந்து நான் யோசிக்கின்றேன், இது ஒரு அரசியலாகத்தான் இந்த நடவடிக்கை போய்கொண்டிருக்கின்றது. கூடுதலாக அரசியல் தான் இங்க முன்வைக்கப்படுகின்றது. வேலை தேவை என கேட்கப்பட்ட போது வேலை கொடுக்கிறோம் உள்ளே வாருங்கள் என்று பொது முகாமையாளர் கூறிய போது கூட தங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத முகாமையாளரை தூக்கி வெளியிலே விடும்படி கேட்கின்றார்கள். நான் கேட்கின்றேன், முகாமையாளர் எவ்வாறு தவறு செய்திருக்கிறார், என்ன தவறு செய்திருக்கிறார் என்று ஆதாரமாக காட்ட முடியுமா என்று நான் கேட்கின்றேன். ஒவ்வொரு மகனிட்டையும் நான் கேட்கின்றேன். ஒரு முகாமையாளர் இங்கு இருக்கின்ற பெண்களை தன் பெண்களை தவறாக நடத்துகின்றார் என்று சொல்கிறார்கள். அந்த யூடியூப் இதிலே நாங்கள் பார்த்திருக்கிறோம், பெண்களை தவறாக நடத்துகிறார்கள் என்று. நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த வருடம் இடம்பெற்ற மகளிர் தின விழாவிலே, மகளிர் தின விழா நடைபெற்ற மகளிர் தினம் வருகின்ற நடந்து முடிந்த மகளிர் தினத்திலே கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தின் ஊடாக மகளிர் தினம் நடைபெறுகின்ற ஒவ்வொரு இடத்திலும் நடைபெறுகின்றது. அதிலே எமது முகாமையாளரால் அந்த மகளிர் தினத்தை முன்னெடுத்து இந்த ஆனையிறவு உப்பளத்திலே மாவட்ட செயலக முரளிதரன் ஐயா உத்தியோகத்தர் அத்தனை பேருடன் சேர்ந்து இங்கு வந்து பெரிய கோலாகலமாக பரிசு பொதிகள் வழங்கப்பட்டு இந்த பெண்களை ஊக்குவித்து கௌரவப்படுத்தப்பட்டது.
உத்தியோகத்தர்.
அப்போது நான் கேட்கின்றேன், இவ்வாறான ஒரு முகாமையாளர் இவ்வாறு ஒரு பெண்களை வழிநடத்த தெரியாத முகாமையாளரால் அவ்வாறு மகளிருக்கு எவ்வாறு சப்போர்ட் பண்ண முடியும் என்று நான் கேட்கின்றேன். இந்த யூடியூப்ல நிறைய யூடியூப்ல போய்கொண்டிருக்கின்றது பலவிதப்பட்ட தகவல்கள். ஆகவே நாங்களும் இங்கு வேலை செய்கின்றோம். நான் பல ஆண்டு காலமாக இங்கே வேலை செய்கின்றேன். எங்களுக்கு அப்படி தெரியாது. நாங்கள் இப்போ ஆபீஸிலே நாங்கள் 4 பெண் உத்தியோகத்தர்கள் இருக்கின்றோம். ஒரு பெண்ணை ஒரு சத்தமாக கூட அந்த முகாமையாளர் கதைப்பதில்லை. அப்படியான முகாமையாளர் எவ்வாறு பெண்களை வழிநடத்துறது புலி என்று சொல்லுவார்கள். ஒரு அப்பட்டமான பொய்யை வைத்து இன்று நாங்கள் அதான் இன்று இந்த முன் வந்து கதைப்பதற்கான காரணமே ஒரு தவறான ஒரு அவரை விமர்சிக்கின்ற விதமாக தவறான நடவடிக்கை, தவறான பதில்கள் வெளியே போய்கொண்டிருக்கின்றன. இது வந்து உண்மையிலேயே ஒரு திட்டமிட்டுப்படுகின்ற செயலாகத்தான் நான் கருதுகின்றேன். உண்மையான விஷயம் அதுதான். இங்கு வேலை செய்கிற பெண்களை கேளுங்கள். இது இவர்கள் எல்லாம் பல இங்க இந்தாங்க இவ ஒரு இவ வேலை செய்கின்றவா, இவ எவ்வளவு காலமாக இப்படிப்பட்ட வேலைகள் செய்கின்றா என்னன்றதை
வராம நீடிய கால ஊழியர்.
நான் 2014ஆம் ஆண்டு வந்தேன்.
நீ கதை கையை உயர்த்தி கதை.
8 வருஷம் ஆச்சு வந்து. நான் வார கால பகுதியில் லோட்டு ஏற்றினா முப்பத்தி வந்தேன், செய்தேன். பிறகு வருது லோடு செய்த பிறகு வேலை மாட்டேன், ஏரியா கிளீனிங்கன்னு பேர் வந்தேன். எனக்கு டெய்லி தார வேலை. அப்போ ஒரு நாள் வேலை தாரவே நான் வேலைக்கு வரணும், ஒழுங்காக வர வரைக்கும் எனக்கு தாரேன். அது வந்து நான் ரெண்டு முதல்ல இந்த மேனேஜர் பிரச்சனை இல்லை, இப்போ இருக்கிற மேனேஜர் நான் பிரச்சனை இல்லை. எல்லாம் கடினமான வேலைன்னு இல்லை, சும்மா நார்மலான வேலை. அப்போ எனக்கு பிரச்சனை இல்லை. எந்த மேனேஜருக்குள்ளே நான் சூப்பர்வைசருக்குள்ளேயும் யாரோ லேபர்ஸுக்குள்ளேயும் நான் வேலை செய்ய தயார். எனக்கு மேனேஜரால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு எந்த ஒரு மேனேஜரும் ஒரு இடையூறும் இல்லை.
இப்ப நான் வந்து 8 வருஷம் ஆயிட்டது இங்க வேலை செய்யறேன். 8 வருஷமா பொம்பளையன்ற ரீதியில எதுவுமே முன்னுக்கு கொண்டு வந்து எங்களை முன்னுரிமைப்படுத்தினதுன்றது இல்லை. ஆனா இப்ப இந்த சார் மேனேஜர் வந்த பிறகு எங்களை ஒரு பெண்கள் ஒதுக்கக்கூடாதுன்னு சொல்லி மகளிர் தினம் ஒன்றை நாங்கள் முன்னுக்கு கொண்டு வருவோம். அப்பதான் இந்த பெண்களுக்கு சந்தோஷமா இருக்கு. எப்பயுமே பெண்கள் ஒரு பக்கம் ஒதுங்குறாங்களா தான் இருக்கும். ஆனா இந்த மேனேஜர் வந்த பிறகு எங்களுக்கு அப்படி எங்களை ஒதுக்கி பார்க்கல. எங்களோட சேர்ந்த ஒரு சகோதரமா தான் அவர் எங்களை முன்னுரிமைப்படுத்தி எங்களை கொண்டு வந்து ஒரு மேடையில ஏத்தி எல்லாரையும் ஒரு சமனா பார்த்து பெண்களை பிரைஸ்கள் தந்து எங்களை கௌரவிச்சு சந்தோஷப்படுத்தி இருந்தேன். பெண்கள் ஏழாவது சரிண்டே கேட்டா ஓ ரைட், அது வேற நார்மல் வேலையை செஞ்சுட்டு போங்க. கட்டாயப்படுத்தி எங்களை எந்த ஒரு வேலைக்கும் அவர் எங்களை விட்டதே இல்லை. ஆனா இங்க கோரிக்கை வச்சிருந்தார்கள், எந்த சார் எங்கட சார் மேனேஜர் அப்படி எங்களை தப்பா காய்ச்சவர் இப்படி தப்பா காய்ச்சவர். அதெல்லாம் பிள்ளை, அதெல்லாம் அப்படி கதைச்சதே இல்லை. அவர் அப்படி கதைக்கவும் மாட்டேன். ஏன்னாண்டா அவர் எல்லா பெண்களுக்கும் ஒரே ஒரே பெண்களா தான் பார்த்தவர். ஆனா சில விஷயங்கள் அவரை தப்பா கதைக்கிறது அது பிள்ளை, அப்படி இல்லை. இப்ப நாங்க வந்த காலத்துல அவர் வந்த காலத்துலயும் அப்படி இல்லை. அவர் ஒரு நல்ல மேனேஜர். மற்றது ஜிஎம் பற்றி எல்லாம் இதில் தப்பா சொன்னார். ஜிஎம் சேர மீட்டிங்குக்கு வாரையில தன்னை பற்றி தங்களோட கதைக்கிறையில கலந்து உரையாடுற லேபர்ஸ் மாரோட. ஆனா அவர் கண்டிப்பா இங்க அறிவிச்சா உடனே வருவார். தனிப்பட்ட ரீதியில முழு லேபர்ஸ் மாரையும் கூப்பிட்டு கதைப்பேன். அதுக்குள்ள சேரையோ மேனேஜரையோ சுபேசியர் மாரையோ கூப்பிடுற இல்லை அவர். ஏன்னாட்டா லேபர்ஸுக்குள்ள சில பிரச்சனைகள் இருக்கும், தான் கதைப்போம் வந்து நேரடியா கதைச்சு கூப்பிட்டு கதைக்கிறவர். ஆனா சொல்லியிருந்தார்கள் ஜிஎம் சார் வாரையில தங்களை கதைக்கிறீல்ல அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, அவர் கூப்பிட்டா உடனே வருவேன். எந்த நேரத்திலையும் அவர் எங்களோட வந்து எங்களோட கலந்துரையாடி எங்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருக்கிறேன். சொன்னார், ஆரம்ப காலத்துல நீங்க கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ஃபேக்டரி நல்ல ஒரு பிளான்ட் எப்பயும் நீங்க வேலை செய்து கொள்ளலாம், ஓப் சீசன் எல்லாம் உங்களுக்கு இனி வராது, நாங்கள் எடுக்கிறோப்ப நாங்கள் இங்கேயே சேமிச்சு விற்க போறோம் என்று சொல்லி எங்களுக்கான நல்ல ஒரு பிளான்ட்டை தந்தவர். எல்லாரும் அதுக்குள்ள ஒரு தாய் புள்ளியெல்லாம் வேலை செய்ய சொல்லி அப்படி நாங்க நிறைய இங்க வளர்ந்திருக்கிறோம். இஎம் சேரோ மேனேஜரோ இங்க வேலை செய்யற உத்தியோகத்தரோ யாருக்கும் கெடுதி நினைச்சது இல்லை. அவைகள் நல்லவர்கள். ஒரு சில நபர்கள் இங்க அவர்களை தப்பான முறையில கதைக்கு அவர்களை தூத்தி காட்டி உலக நாடுக்கு அவைகளை தப்பா தெரியப்படுத்தி அவர்களை இந்த இடத்துல இருந்து தூக்கி வேறு இடத்துக்கு போடணும்.
முகாமையாளர் என்ற விஷயத்தை வந்து பாருங்க, முகாமையாளர் என்ற விஷயத்தை எங்களுடைய பொது முகாமையாளர் வந்து நேரடியாக அவர் இங்க 2 வருஷமா மேல்நிலை உத்தியோகத்தரா ஏபிஎம் என்று சொல்லப்படுற பெரிய ஒரு கடினமான பதவியை வைத்தவர். அவரை எங்களுக்கு மேனேஜரா அறிமுகப்படுத்துறதுக்காக அவர் வந்தவர். அந்த நிலையில வந்து அவருடைய படிப்பு சம்பந்தமான, கல்வி சம்பந்தமான, ஏனைய அவர் என்ன என்ன கல்வி கற்றிருக்கிறார், என்ன உயர்கல்வி கற்றிருக்கிறார், எப்படிப்பட்டவர் என்றதை எல்லாம் எங்களுக்கு அறிமுகப்படுத்தி அவரை அந்த அறிமுகத்தோட உங்களோட பழகின ஒரு நண்பர், சகோதரன், ஆகவே இவரை நீங்கள் முகாமையாளராக ஏற்று வழிநடத்தி செல்லும் கொண்டு அனைத்து ஊழியர்களுக்கும் தான் சொன்னேன். அந்த நேரத்தில் இந்த எதிர்த்தரப்புல நிற்கிற அனைத்து ஊழியர்களும் எங்களை விட எங்களை காட்டிலும் அவரோட அந்யோன்யமான கருத்துக்களை வழங்கி அவருக்கு தாங்கள் கை கொடுத்து உதவுவதாக அந்த இடத்துல கூறியிருக்கிறார்கள். அவர்கள் அந்த நன்றியை மறந்திருக்கிறார்கள். ஏனோ தெரியவில்லை, ஒரு சில விஷயங்களுக்காக ஒரு சில தப்பான அபிப்பிராய கருத்துக்களை வழங்கி கொண்டிருக்கிறார். அவர்களை உடனடியாக வேலைக்கு வருமாறு நேற்றைய தினத்திலிருந்து நாங்கள் இன்று வரைக்கும் எங்களுடைய சமாதான கதவுகள் ஆனையிறவு உப்பளம் எந்த நேரமும் எல்லாருக்கும் கை கொடுக்கும். அந்த விஷயத்தை தெளிவுபட முகாமையாளர், பொது முகாமையாளர், ஏனைய ஊழியர்களாகிய நாங்கள் அனைவரும் வேண்டி நிற்கிறோம். பிரச்சனைகளை சுமூகமான முறையில கதைச்சு பேசி எழுத்து மூல ஆவணங்களை வழங்கி அதன் பிரதிபலனை சரியாக பெற்றுக்கொள்ளலாம் என்பதையே நான் இந்த இடத்துல உங்களுக்கு கூறி நிற்க விரும்புகிறேன்.
மற்றது வந்து இதுல வந்து முகாமையாளரை வந்து 3 மாதங்கள் தான் இங்கு வந்து வேலை புரிகிறார் என்ற ஒரு தகவலும் இந்த யூடியூப் சேனல் ஊடாக போய்கொண்டிருக்கின்றது. உண்மையிலே அவர் வந்து 3 மாத காலம் வரவில்லை, 3 வருடங்கள் ஆகிவிட்டன அவர் இங்கு வந்து. அவர் வந்து முதலாவதாக இங்கு வரும்போது அவர் உதவி முகாமையாளராக இங்கு வருகை தந்திருந்தார். உதவி முகாமையாளராக வருகை வந்ததன் பிற்பாடுதான் அவருக்கு நேர்முக தேர்வு இடம்பெற்று தான் அவர் எமது முகாமையாளராக தற்போது இப்போது இருக்கின்றார். அது கூட விளக்கம் இல்லாமல் உண்மையா நிறைய விடயங்கள் இந்த யூடியூப் பார்க்கின்ற போது யூடியூப் சேனல் இருக்கிறவர்களிலேயே எனக்கு நிறைய ஆத்திரம் வருகிறது. ஏனென்று சொன்னா தவறான விடயங்களை உண்மையிலேயே பல தரப்பட்ட விடயங்கள் தவறான மற்றவர்கள் சொல்கிறார்கள் என்றதுக்காக சும்மா எழுந்த மானத்துக்கு நிறைய விடயங்கள் போய்கொண்டிருக்கின்றன. உண்மையாவே கவலைக்கிடமாக இருக்கின்றது. ஒரு சாதாரணமான ஒரு மனிதன் என்னை பார்த்து ஒருத்தர் கெட்டவர் என்று சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் என்னை கெட்டவர் என்று சொல்லும் போது அதை ஆதாரபூர்வமாக நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு அவர்களிடம் இருக்கின்றது. அவர்களால் நிரூபிக்க முடியுமா என்று கேட்கின்றேன் நான். இன்று இந்த ஆனையிறவு உப்பளத்தில் நடைபெறுகின்ற அத்தனை விஷயத்துக்கு முன்வைக்கிறார்கள் பல கோரிக்கைகள். அத்தனை விஷயங்களையும் இவர்கள் நிரூபிப்பார்களா என்று நான் கேட்கின்றேன். வாயால் பல விதங்களை கதைக்க முடியும், ஆனால் அவரால் ஆதாரபூர்வமாக அவ்வளவு விடயத்திற்கும் பதில் கூற முடியுமா?
முகாமையாளர் மாற்றம் என்ற விடயம் வந்து சரியான ஒரு முரணான ஒரு செயற்பாடு. முகாமையாளர் மாற்றம் என்றது வந்து இதுக்கு முதல் நாங்கள் பலதரப்பட்ட வகையில பின்னடைவுகளையும் சரியான பாதிப்புகளையும் பெற்றிருந்துதான் இந்த முகாமையாளரை எடுத்த நாங்கள். ஆகவே இந்த பிரதேசம் வடக்கு மாகாணத்திலே ஒரு முக்கியமான தொழிற்பேட்டை, ஒரு முக்கியமான தொழில் நிறுவனம். இந்த இடத்திலே உண்மையாகவே ஒரு கல்வி சார்ந்த பெரிய ஒரு முதுமை பெற்ற ஒரு கல்வி சார்ந்த அணுகுமுறைகளை கையாளக்கூடிய ஒரு முகாமையாளர் வேணுமென்று இவரை சிபார்சு செய்து நாங்கள் பெற்றிருக்கின்றோம். ஆகவே இவர் தேவையில்லை என்று எந்த ஒரு அணியும் கூறக்கூடாது. கட்டாயமாக இவர் தேவை என்ற பக்கத்தை வச்சுத்தான் நீங்கள் இதற்கு முன்னதாக உங்களுடைய கருத்துக்களை வழங்கித்தான் வந்திருக்கிறீங்க. ஆன வகையில வந்து யாராக இருந்தாலும் அதுகளை பேசி தீர்க்கலாம், அல்லது எழுத்து மூலம் எழுதி கொடுத்து அதை என்ன தீர்வு என்பதை பெற்றுக் கொள்ளலாமே தவிர முகாமையாளர் வேணாம் என்ற கருத்து முற்றுமுழுதாக நிராகரிக்க வேண்டிய ஒன்று என்பதை நான் இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன்.
மற்றது மேனேஜர், இப்ப அவர் மேனேஜர் தான் கதிரையில தான் இருக்கணும், தான் லேபர்ஸ் திட்ட போக கூடாது, தான் அங்க நிக்க கூடாது, வெயிலுக்கு நிக்க கூடாது, அப்படி எல்லாம் இல்லை. அவர் எங்களோட ஒரு சகோதரனா தான் பாத்தி கணிப்பேன். என்ன பிரச்சனையா இருந்தாலும் எங்களோட வந்து கதைப்பேன். 6:30க்கே வந்துருவார் அவர். என்ன காரணம்டா, சரி லேபர்ஸோட லேபர் நானும் ஒரு ஆளா போய் நிப்போம், எல்லா பிரச்சனையும் தான் பார்க்கணும், என்ன பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் நேரா என்னோட வந்து கதைங்க, அதுக்கு நான் உங்களுக்கான ரீசன் செய்வேன் என்றுதான் எங்களோட நிப்பேர் ஒழிய அவருக்கு பதவி இருக்கு, தான் மேனேஜரா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு காலமும் பார்த்ததே இல்லை. எங்களோட ஒரு சகோதரனா தான் அவரை நாங்களும் பார்த்தது, அவரும் எங்களை அப்படித்தான் பார்க்குது. ஆனா அவரை மாத்தோணும் என்று இவியல் கேட்கிறது சரியான புல. அவர் வந்த பிறகு நாங்க நிறைய வளர்ந்திருக்கிறோம், நிறைய வேலைகள், நிறைய லீவு நாளண்டாலும் கூட அவர் வேலை தருவார் என்று சொல்லி நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களை பெண்கள் இங்க சொன்னார்கள், ரொலி கட்டாயப்படுத்தி அவர் வந்து ஏத்தினேர், நாங்கள் ரொலி செய்த நாங்கள். ஆனா நாங்கள் அதான் ரொலி கேட்ட நாங்கள். என்ன காரணம்டா, போட்டி போட்டு ஆம்பளைக்கும் ஒரு சம்பளம் பொம்பளைக்கும் ஒரு சம்பளம் தானே, நாங்கள் ரொலி செய்வோம், எங்களால முடியும், நீங்கள் தாங்க சேரண்டு நாங்கள் வாதாடிதான் நாங்கள் ரொலி ஏத்துறது.
போட்டி போட்டு
ரொலிய மற்றபடியில கட்டாயப்படுத்தி அவர் ரொலி ஏத்து நீ இந்த வேலை தான் செய் அந்த வேலை செய் என்று சொல்லவே மாட்டேங்கிறார். நாங்களா வாதாடுறோம். ஏன்னாட்டா ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் இங்க சரிசமன், ஆம்பளைக்கு 2000 பொம்பளைக்கு 2000, அப்ப எங்களால முடியும் என்று சொல்லிதான் நாங்கள் இவ்வளவு நாளும் ரொலி செய்திருக்கிறோம், லோட் அடிச்சிருக்கிறோம், எல்லா வேலையும் செய்திருக்கிறோம். ஏன்னாட்டா ஆம்பளைக்கு நாங்களும் ஒரு பொம்பளை ஆம்பளைக்கு சமன் என்று பெருமைப்படுத்துறோம். ஆனா அப்படி எங்களுக்கு கட்டாயமா நீ வேலையை செய், ரொலி ஏத்து, இது செய்தாதான் உனக்கு வேலை, இல்லையண்டா நீ வெளியில போ என்று ஒரு காலமும் அவர் எங்களை மேனேஜர் திரத்தினதில்லை. ஏழாவது சேர் ரொலி ஏத்த ஓகே நீ வேற வேலை பாருங்க, இங்க நிறைய வேற வேலை இருக்கு. இன்றைக்கு ஒரு ஆளுக்கு தலை சுத்து வந்துட்டா நீங்கள் சும்மா நார்மல் வேலைக்கு போங்க, அடுத்த நாளைக்கு வேற வேலை அப்படி சொன்னார்கள். தங்களை இனி ரெண்ட மாதிரி கஷ்டப்படுத்தி இருக்கிறோம், வேலை வெளியால போகணும். ஒரு காலமும் லேபத்தை இங்க உப்பளத்துல வெளியால போன வரலாறு இல்லை, வெளியில போய் சொல்ல மாட்டேனோம். காரணம் என்னன்னா இங்க நிறைய வேலை இருக்கு. அப்ப வேலை இருக்கத்தக்கன என் லேபத்தை வெளியால விடியணும், அப்படி விட மாட்டேனோம். அதெல்லாம் போய் வத அப்படி ஒரு காலமும் திரத்தினதே இல்லை.
கடைசி சந்தர்ப்பத்தில் இப்ப முகாமையாளர், பொது முகாமையாளர் எல்லாரும் எதிரணி ஆர்ப்பாட்ட ஊழியர்களை அழைத்து சுமூகமான முறையில கருத்துக்களை வழங்கி அவர்களை உடனடியாக நீங்கள் கடமைக்கு வாங்கோ, வேலைக்கு வாங்கோன்று தான் கூறியிருக்கு. அந்த வகையில அவர்கள் என்ன கருத்தை வைத்துக்கொண்டு வெளியில வெளிநடப்பு செய்து கொண்டிருக்கணும் என்றது எங்களுக்கு சரியா தெரியாது. அந்த அந்த விடயங்களை அவர்களே உணர்ந்து கொண்டு உடனடியாக வேலைக்கு வருவதற்கு அனைவரும் நாங்கள் வரவேற்கிறோம்.
மற்றது வந்து இதுல வந்து அந்த அரசியல்வாதிகள் வந்து தலையிடுறதை நான் முற்றுமுழுதாக அரசியல்வாதிகளிடையே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இது ஒரு அரசியல் களமாக மாற்ற வேண்டாம் என்று. ஏனென்று சொன்னால் தொழிலாளர்கள் தமது உரிமைகளை கேட்டு இங்கு உரிமைகளை கேட்டு வாதாடுகின்ற போது அரசியல்வாதிகள், குறிப்பாக 2-3 அரசியல்வாதிகள் இங்கு வந்திருக்கிறார்கள். பேர் குறிப்பிட விரும்பவில்லை நான். வருகின்ற போது அவர்கள் சொல்லுகின்ற தரப்பு நியாயங்களை சரியென நினைத்து யூடியூப்பில் நிறைய விதமான விமர்சனங்கள் போய்கொண்டிருக்கின்றன. ஆகவே இதுல நான் உங்களிடம் எல்லாரிடமும் தயவாக கேட்டுக்கொள்கின்ற விடயம், உங்களுக்கு படித்த நீர்கள், பல விஷயங்கள் தெரிந்து சமூகத்தில் அக்கறை கொண்ட நீர்கள், நீங்கள் முன்னுக்கு யோசிக்க வேண்டிய ஒரு விடயம் வந்து இதன் ரெண்டு பக்கத்து வாதத்தையும் கேட்க வேண்டும். சும்மா தாங்களே வந்து தாங்களே அவர்களுக்கு முன்னின்று இது அது என்ன முழு விடயங்களையும் தாங்கள் செய்துட்டு போவோம், அதை செய்துட்டு போவோம் என்று சொல்லி அவர்களை உசுப்பேத்தி விடுற விடயங்களை தயவு செய்து தவிர்த்துக் கொள்ளுங்கள். மற்றது யூடியூபில் போடுபவர்களும் சரியான தரவுகளையும் ஒரு மனிதன் மன அளவில் பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒருத்தனை விமர்சனம் செய்கிறதை தயவு செய்து நிறுத்த வேண்டும் என்றும் நான் இதுல கேட்டுக்கொள்கிறேன்.
ஆர்ப்பாட்டக்காரர்கள் வீட்டை போய் தகாத முறையில் தூசணங்களால் எல்லாம் பேசியிருக்கிறோம். நான் இங்க 8 பேரை வச்சு ரொலி ஏத்துறேன் நான் தனியா. அவையில நேற்றே சொல்லியாச்சு, ஆர்ப்பாட்டத்தை விட்டு வேலைக்கு வாங்கன்னு சொல்லியாச்சு. அவ வேலைக்கு வராம வீட்டை போயெல்லாம் தகாத முறையில பேசியிருக்கேன்.